உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
Welcome to I P S Finance show. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். sensex இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகள் உயர்ந்து எண்பதாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணுல முடிஞ்சிருக்கு. nifty பன்னிரெண்டு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் திரு நாகப்பன் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் மாலை வணக்கங்கள்.
மாலை வணக்கம் வெங்கடேஷ்.
உங்களோட உரையாடுறதுல மகிழ்ச்சி சார்.
ரொம்ப நன்றி.
சார், இன்னைக்கு சந்தை எப்படி சார் இருந்துச்சு? ஏன்னா தொடர்ந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டை பார்த்தோம். இன்னைக்கு ஒரு இன்க்ரீஸ் தெரியுது.
ஆமா.
இது வந்து திரும்பவும் திரும்பி கீழே இறங்குமா இல்லை மேலே போகுமா?
சரி, அது பெரிய இன்க்ரீஸ்ன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு ஒரு மார்ஜினல் இன்க்ரீஸா தான் நான் பாக்குறேன். ஒரு ஏன்னா ஸ்டில் நீங்க பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் சில நல்ல டேட்டாலாம் வந்திருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதாந்திரம் வரக்கூடிய ஹெச்எஸ்பிசியினுடைய பிஎம்ஐ டேட்டான்னு ஒன்று பார்ப்போம், பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லி.
Okay sir.
அதோட ஃபிளாஷ் பிஎம்ஐ கூட நடுவில் பார்த்தோம், ஒரு ஒரு பத்து நாள் முன்னால பார்த்தோம் ஃபிளாஷ் பிஎம்ஐன்னு பாசிட்டிவா இருந்தது.
Correct sir, correct.
அது இப்போ அதனுடைய ஃபைனல் டேட்டா வந்திருக்குது ஏப்ரல் மாதத்திற்கான அந்த பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு, மார்ச்ல வந்து ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்னா இருந்தது, இப்ப ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு அப்படின்னு.
ம்
மேனுஃபேக்சரிங் ஆக்டிவிட்டி தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கறத தான் இது காட்டுகிறது.
ம்
ஸோ இது ஒரு பாசிட்டிவான டேட்டா. சேவை துறையிலும் அப்படித்தான் இருந்ததா பிஎம்ஐ ஃபிளாஷ் பிஎம்ஐயும் காட்டுனுச்சு. ஸோ அந்த அடிப்படையில ஒருவேளை மார்க்கெட்ல ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் இருக்கலாம். பட் ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா வந்து மிக்சட் ட்ரெண்ட் தான் நான் சொல்லுவேன். நீங்க செக்டார்ஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு nifty ஹண்ட்ரட் வந்து slightly positive, Nifty two hundred and five hundred broader index பார்த்தா ஸ்லைட்லி நெகட்டிவ். செக்டார்ஸ் எடுத்துக்கிட்டா சில செக்டார்ஸ் ஏறி இருக்கு, media, I T, P S U bank, oil and gas, இதெல்லாம் ஒரு மார்ஜினல் இன்க்ரீஸ். அதே சமயத்துல வந்து சில செக்டார்ஸ் இறங்கி இருக்கு, F M C G, metal, pharma, private bank இதெல்லாம் இறங்கி இருக்குது. இன்ஃபேக்ட் கன்சியூமர் டியூரபிள்ஸ்லாம் ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு. ஸோ எல்லாமே மார்ஜினலான ஏற்ற இறக்கம், ஒரு மிக்சட் பேக்கா சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் மார்க்கெட் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். எனவே மார்க்கெட் வந்து டைரக்ஷன் லெஸ்ஸா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இன்னைக்கு நம்ம பங்கு சந்தை சார்ந்த சில செய்திகள் பார்க்கலாம். அதானி போர்ட்ஸினுடைய ஷேர்ஸ் வந்து ஏறி இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு சார். அதே நேரம் வந்து பிரதமர் மோடி இன்னைக்கு விழிஞ்சம் போர்ட்டையும் திறந்து வச்சிருக்காரு.
ஆமா
அதானி வந்து அந்த அந்த நிறு அந்த போர்ட்டை வந்து அவங்க தான் கட்டியிருக்காங்க.
ஆமா
ஸோ அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குமா, இல்லை அதானியுடைய பெர்ஃபார்மன்ஸ்னால வந்ததா சார்?
ம் இல்ல, அதானி போர்ட்ஸினுடைய காலாண்டு முடிவுகள் வெளியாயிருக்கு. மார்ச் மாதம் முடிவடைந்த நான்காம் காலாண்டு முடிவுகள் வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து அந்த பங்கினுடைய விலை ஒரு அஞ்சு பர்சன்ட் கிட்ட இன்னைக்கு வணிகத்துக்கிடையே இறங்குனுச்சு ஏறுனுச்சு. Profit வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. அதனுடைய நிகர லாபம் பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் கிட்ட அதிகரிச்சிருக்கு. ஸோ அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தைந்து கோடி மூவாயிரத்தி இருபத்தைந்து கோடி அவங்களுடைய லாபம். அதற்கு முந்தையது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து கோடி.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகரிச்சிருக்குங்கிறது தான் முக்கியமான காரணமா நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாய்க்கு மேல இன்னைக்கு ஏறி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு மேல வணிகம் நடந்தது இன்றைய வணிகத்துக்கிடையே. அது போல வேறு சில நல்ல முடிவுகளும் வந்திருக்கு. பட் எல்லா முடிவுகளும் நல்லா இருந்தா கூட சில முடிவுகள் எல்லாத்துக்கும் ஏறுறதில்ல பங்கினுடைய விலை. உதாரணமா ஃபெடரல் பேங்க் அது பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிகர லாபம் வந்து பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது ஒப்பீட்டு அடிப்படையில் அதிகரிச்சிருக்கு. தொள்ளாயிரத்தி ஆறு கோடியா இருந்தது இப்போ ஆயிரத்தி முப்பது கோடி. ஆனால் பங்கினுடைய விலை வந்து நாலு பர்சன்ட் இறக்கத்துல தான் இருக்கு. இன்ஃபேக்ட் நெட் இன்ட்ர
ஏன் சார்? ஏன் முதலீட்டாளர்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லையா?
அப்படி இல்லை, இது வந்து சில வேறு சில அடுத்த காலாண்டிற்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்பாங்க. அது வந்து இப்ப ஃபேவரபிள் இல்லாம இருக்கலாம் ஒருவேளை. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பாத்தீங்கன்னா eight point three percent net interest இன்கம்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா இருக்கு. Net interest margin three point one two percent. So ஜென்ரலா பார்த்தா பாசிட்டிவா இருந்தால் கூட என்பிஏ எல்லாம் இறங்கி இருக்குது, குறைஞ்சிருக்கு. நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு கோடியா இருந்தது நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்குது. பட் சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு இதற்கு முன்னால் ரேலி இருந்ததுனால அதனால ஒரு கரெக்ஷனா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சில நேரங்கள்ல.
ம்.
அதே மாதிரி மேரிகோ மேரிகோ இண்டஸ்ட்ரீஸ் அவங்களுடைய நிகர லாபம் எட்டு பர்சன்ட் அதிகரிச்சு முன்னூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய், ஏழு ரூபாய் டிவிடெண்டும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ரெவென்யூ இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு. ஆனால் இதை கவனிக்க வேண்டியது ரெவென்யூ இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு, பட் Profit எட்டு பர்சன்ட் தான் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம் நம்ம. முன்னூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் லாபம், பட் ரெவென்யூ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடியா ஆயிருக்கு. ஏழு ரூபாய் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஓரளவு பாசிட்டிவான ரிசல்ட்டா தான் பார்க்கலாம் நம்ம. RailTel ஷேர்ஸ் இது வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னிரெண்டு சதவீதம் வரைக்கும் ரேலி ஆனிச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் இருபது ரூபாய் ஏறி முன்னூத்தி பதினாறு அப்படிங்கிற அளவு வரைக்கும் வணிகம் நடந்தது நான் பார்த்தேன். இது Profit வந்து நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு இயர் ஆன் இயர் ஒப்பீட்டு அடிப்படையில். சென்ற ஆண்டு இதே காலாண்டை விட இந்த காலாண்டுல பாத்தீங்கன்னா பத்து பர்சன்ட் அதிகரிச்சு முன்னூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் அப்படின்னு வந்திருக்குது. முன்னூத்தி இருபத்தி ஆறு கோடியில மன்னிக்கவும், ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு கோடி ரூபாய் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இது ஒரு ஒரு காரணம். ஏன்னா ரெவன்யூ ஃப்ரம் ஆபரேஷன் ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அதிகரிச்சிருக்கு, ப்ராஃபிட்டும் நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதனால அந்த பங்கினுடைய விலை ஒரு கணிசமா பாசிட்டிவா இன்னைக்கு முடிவடைந்தது நம்ம பார்த்தோம். இதற்கிடையில ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் இந்த பங்கு ஆறரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. இதுக்கு காரணம் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த நிறுவனம் பூஷன் பவர் அப்படிங்கிற அந்த பூஷன் பவர் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வாங்கினாங்க.
ம்.
அதை அந்த ஐ ஐபிசின்னு சொல்லுவோம், அது அந்த ஆக்ட் அதுக்கு கீழே வாங்கினதை வந்து அது சரியாக இல்லை, அந்த டீல் வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லி அந்த இதை லிக்விடேஷன் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறதுனால இது கொஞ்சம் நெகட்டிவா பார்க்கப்படுகிறது சந்தையில. இந்த நிறுவனத்தை பத்தி மட்டுமல்லாது அந்த அந்த இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோட் அதனுடைய அதுக்கு கீழே தானே இதெல்லாம் நடந்திருக்கு. அப்ப அதனுடைய இறுதிங்கிறது அது எப்படி என்ன, இது வேறு எந்த மாதிரியான நிறுவனங்களை எல்லாம் பாதிக்கும், இந்த மாதிரி டேக் ஓவர்ஸ், இந்த மாதிரி ரெசல்யூஷன் பிளான்ஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கிறதுனால அது ஒரு ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
சார், இன்னொரு பக்கம் sir, first time domestic institutional investors foreign institutional இன்வெஸ்டர்ஸை விட அதிகமாக ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன் சார். ஸோ இது எதனால, எதனால வெளிப்பாடு சார் இது?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க ரிப்போர்ட்டிங் அந்த மாதிரி பண்ணியிருந்தால் கூட எஃப்ஐஎஸ் இந்தியாவில் வந்து அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு டிஐஎஸ் மட்டும் தானே இருந்தாங்க ஒரு கட்டத்துல பல ஆண்டுகளுக்கு முன்பு.
ம்.
அப்ப டிஐஎஸ் தான் ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. யூடிஐ தான் ஒரு காலத்துல ராஜா அந்த மாதிரி இருந்தது.
Okay sir.
பிறகு எஃப்ஐஎஸ் மெல்ல மெல்ல இந்தியாவுக்குள்ள தொண்ணூறுகளின் துவக்கத்துல இருந்து வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இப்ப அக்ரெசிவா பண்றாங்க. ஸோ ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்தமாக இந்திய நிறுவனங்கள் முக்கியமான நிறுவனங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிப்டியில் இருக்கக்கூடிய பங்குகள் எடுத்துக்கொண்டால் கூட இதுல பெரும்பகுதியான ஹோல்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொமோட்டர்ஸ்ல இருக்கும்.
ம்.
ப்ரொமோட்டர்ஸ்க்கு அடுத்து எஃப்ஐஎஸ் வந்துருச்சு. டிஐஎஸ் இருந்தது, எஃப்ஐஎஸ் வந்துருச்சு. ஒரு ஐடிசி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கூட வந்து பெரிய அளவுல வந்து டிஐஎஸ் ஓட ஹோல்டிங் இருக்குது. பட் ஒரு கட்டத்துல வந்து எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் வந்து இந்த பெரிய கம்பெனிஸ்ல வந்து அதிகரிச்சிருச்சு. அந்த நிலவரம் இப்ப மாறி இருக்கிறத பாக்குறோம். குறிப்பாக இந்த ஒரு ஐந்தாறு மாதங்கள்ல வந்து விலை இறங்கிய பொழுது எஃப்ஐஎஸ் வித்துட்டு போனதுனால இறங்குனுச்சு. அந்த டயத்துல டிஐஎஸ் வந்து மலிவா சீப்பா அதை வந்து வாங்கியிருக்காங்க. இது நல்ல விஷயமா நான் பாக்குறேன். வெளிநாட்டு நிறுவனங்களை அந்நிய நிறுவனங்களையும் நம்ம நம்பி இராமல் நம்முடைய சிறு முதலீட்டாளர்கள் நம்முடைய டிஐஎஸ் வந்து இதை வந்து நம்ம இந்திய பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்திய நிறுவனங்களுடைய வளர்ச்சியின் மீது நம்பிக்கை வைத்து முதலீடு செய்து வாங்குறதுங்கிறது நல்ல விஷயமாக நான் சொல்லிட்டு வரேன் தொடர்ந்து ரொம்ப நாட்களாக. ஏன்னா நம்ம வந்து கடன் வாங்குறோம் வங்கியில, ஒழுங்கா முறையாக கட்டி வட்டியை கட்டுறோம், அந்த லாபம் அந்த வங்கிக்கு போய் சேர்கிறது. அந்த வங்கியை ஒரு வெளிநாட்டு முதலீட்டாளர் ஓன் பண்றதை விட நம்மளே ஓன் பண்றதுதானே நல்லது. பல முக்கியமான வங்கிகள் இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா வெளிநாட்டு முதலீட்டாளருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய முதலீடு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா டிஐஎஸ் வந்து இப்ப பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்னு பெர்சென்ட் ஹோல்ட் பண்ணிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் ரொம்ப மார்ஜினலா தான். எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் பதினாறு புள்ளி எட்டு நான்காக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது சமீப காலங்கள்ல பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒரு சில ஆண்டுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது நிச்சயமாக எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் கொஞ்சம் லோ, டிஐஎஸ் ஓட ஹோல்டிங் வந்து அதை ஓவர்டேக் பண்ணிருக்கு அப்படிங்கிறது மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான்.
Okay sir. ஆனால் கடந்த இரண்டு மாதங்களை காட்டிலும் இப்போ வந்து எஃப்ஐஎஸ் வந்து திரும்பவும் அதிகமாக முதலீடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ஒரு ட்ரெண்ட் பார்க்க முடியுது சார்.
ஆமா, இல்ல இது இது அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கும்.
ஸோ இது எதனால சார்?
இன்னொரு விஷயம், பொதுவாக பங்குச்சந்தை குறையும் பொழுது வாங்கணும்னு நம்ம சொல்லுவோம், ஏறும் பொழுது விற்கணும்னு.
ம். ம்.
அதுக்கு நேர்மாறா இப்ப நடக்குதே சார் அப்படின்னா இந்த பங்குச்சந்தை ஏறினதுக்கும் காரணம் எஃப்ஐஎஸ் வாங்கினது தானே, அப்படி பார்க்கணும் நம்ம அதை. ஓகே, அவங்க அதனாலதான் ஏறி இருக்கு.
Okay sir.
ஏன் வாங்குறாங்க அப்படின்னா சி ஒரு நிச்சயமற்ற தன்மைங்கிறது கோவிட் காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண ஒரு வாரம் தான் பங்குச்சந்தை இறக்கத்துல இருந்தது. அந்த ஒரு வாரம் பத்து நாட்களுக்கு பிறகு உடனடியாக பங்குச்சந்தை ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த ஆரம்ப கால அதிர்ச்சி, நிச்சயமற்ற தன்மை, அதுல தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு மோஸ்ட் நிறைய கேஷுக்கு மூவ் ஆயிடுவாங்க.
ம்.
அப்புறம் நின்று நிதானித்து சுச்சுவேஷன் அசஸ் பண்ணிட்டு வர்ஸ்ட் கேஸ் சினாரியோ என்ன ஆகும், பெஸ்ட் கேஸ் சினாரியோ என்ன ஆகும், இது ரெண்டுக்கும் நடுவில் நம்ம எப்படி பொசிஷன் பண்ணிக்கணுங்கிற ஒரு கிளாரிட்டி வந்த பிறகு மீண்டும் முதலீடு சந்தையை நோக்கி அந்தந்த துறைகள் மாறி வேற துறை, இந்த துறை சரியா இருக்காதுன்னா இன்னொரு துறையை நோக்கி வர ஆரம்பிக்கும். மீண்டும் எதை வித்துட்டு போனாங்களோ அதையே வாங்குவாங்கன்னு சொல்றதுக்கு உத்தரவாதம் இல்லை.
ஓகே.
வித்தது ஒன்னா இருக்கும், திரும்ப வாங்குறது வேற வேற கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த அடிப்படையில இப்ப நம்பிக்கை வைத்து வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய நல்ல நியூஸ் பார்த்திருப்பீங்க.
ஆப்பிளை பொறுத்த வரைக்கும், ஐபோன் பொறுத்த வரைக்கும் சைனாவை விடுத்து முழுமையாக இல்லை, பட் இந்தியாவை அதிக அளவுல போக்கஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்தியாவினுடைய உற்பத்தி துறை இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல அதிக அளவுல வலுப்பெறுவதற்கும் பயன் பலனடைவதற்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில இது முதலீட்டாளர்கள் வந்து வெளிநாட்டு முதலீடு மீண்டும் இந்தியாவை நோக்கி வர துவங்கி இருக்கும் தான் நான் நம்புறேன்.
ஆமா சார். ம். ஒரு வகையில ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்லிக்கலாம்ல சார்.
<laughs> நம்முடைய நேற்று மே தினம் நம்முடைய இந்திய உழைப்பாளிகளுக்கும் உழைப்பாளர்களுக்கும் இந்திய தைரியமா ரிஸ்க் எடுத்து, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலை தாண்டி ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய அந்த ப்ரொமோட்டர்ஸுக்கும் நம்ம வந்து சொல்லிக்கலாம் நன்றியை முதல்ல.
ம். ம். சார், தங்கம் அதனுடைய ட்ரெண்ட் நம்ம பார்க்கிறோம். கொஞ்சம் இறங்கி இருக்கே சார். கடந்த இரண்டு நாட்கள் நம்ம பார்க்க முடியுது.
ஆமா,
நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, தங்கம் ஏறுதுன்னு சொன்னீங்க, நான் போய் வாங்கினோடனே இறங்குது, என்ன எனக்கு மட்டும் தான் நடக்குதான்னு நிறைய பேர் பேசுறாங்க சார். அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் சார்?
பங்குச்சந்தை பங்குச்சந்தையில தான் பொதுவாக சொல்லுவாங்க, ஏறும்னு வாங்கினா எனக்கு இறங்குது சார், நான் வாங்கினோன்னு இறங்குது, யாரோ மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு.
<laughs>
அப்ப நான் சொல்றது நீங்க வித்துருங்க, உங்க ஒய்ஃப் அக்கௌண்ட்ல வாங்குங்க அப்படின்னு சொல்றது. அது இதெல்லாம் வேடிக்கையா பேசலாம், பட் அப்படி இல்லை.
ம்.
சரி, தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது, இறங்குங்கிறது நம்ம, ஆனா என்னைக்கு இறங்குங்கிறது தெரியாது.
ம். ம்.
நானே முன்பு சொன்னேன், ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து மூவாயிரம் போன்னு எதிர்பார்த்தேன். அங்கிருந்து தாண்டின பிறகு மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது, அதற்கு மேல் போகணும்னு எதிர்பார்க்கல, அதுவும் இவ்வளவு விரைவாக போகணும்னு எதிர்பார்க்கல. ஆனால் போனது மார்க்கெட். அப்ப என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, அந்த லெவலில் நான் தங்கத்தை விற்க ரெடியா இருந்தேன். நம்ம பேசியிருக்கோம், இங்க கூட நம்ம பேசியிருக்கோம், தங்கத்தை வந்து இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு தங்கம் விற்பதற்கு ஏற்ற ஆண்டா உடனே எல்லாரும் எல்லா தங்கத்தையும் விற்கணுமா சார், ஏறிக்கிட்டே இருக்கேன். அப்படி கிடையாது. மூவாயிரத்துக்கு வாங்கி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குன்னா அந்த ஐநூறு மதிப்புள்ளது மட்டும் தான் நான் விற்பேன், மூவாயிரத்தை விற்க மாட்டேன். ஸோ அந்த லாபத்தை பதிவு செய்து ஒரு பகுதியை வித்து நம்ம வந்து நம்ம அடக்க விலையை குறைச்சிக்கிறது. மூவாயிரத்துக்கு வாங்கினது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிடும் எனக்கு.
ம்.
அப்படித்தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த ஐநூறு ரூபாய் லாபத்தை பதிவு செய்த பிறகு என்னுடைய காஸ்ட்ங்கிறது ஐநூறு ரூபாய் குறைஞ்சிருது இல்லையா? சோ அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ஆமா சார்.
சோ அதன் அடிப்படையில, ஏன்னா தங்கத்திற்கு எந்த ப்ரெடிக்ஷனும் முடியாது.
ம்.
பங்கு சந்தைக்கு நீங்க சொல்லலாம், ஏர்னிங்ஸ் ஏறுனா அந்த ஏர்னிங்ஸை பொறுத்து அந்த பங்குனுடைய விலை உயரும்னு சொல்லலாம். தங்கத்துக்கு என்ன ஏர்னிங்ஸ் இருக்கு? தங்கத்துக்கு மாதம் மாதம் வட்டி கிடைக்குதா, இல்ல அது எதையா சம்பாரிச்சு கொடுக்குதா? ஒண்ணும் கிடையாது. விலை ஏறுறது இறங்குறது அவ்வளவுதான். எப்ப ஏறும்? நிறைய பேர் வாங்கினா ஏறும், நிறைய பேர் வித்தா இறங்கும். அதனால அது யாராலையும் சொல்ல முடியாது எப்ப வாங்குவாங்க விற்பாங்கிறது. அரசாங்கங்கள் வாங்குது, மத்திய ரிசர்வ் வங்கிகள் வாங்குது, இப்ப தனியார்களும் வாங்குறாங்க. ஸோ அதனால வாங்குறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, நிறைய விலை அதிகரிச்ச பிறகு கடைகளில் வியாபாரம் குறைவாக இருக்கிறதாக நிறைய பேர் சொல்றாங்க. அதனால மக்கள் வந்து இந்தியாவில் அப்படி எல்லாம் போனதே கிடையாதுங்கிறாங்க. முதல் முறையாக பதினெட்டு கேரட் தங்கத்தை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இளைஞர்கள் கொஞ்சம் வயது குறைவா இருந்தா தைரியம் பதினெட்டு கேரட்டை வாங்கிட்டே போறாங்கன்னு தான் சொல்றாங்க.
ஓ!
ஸோ இந்த கல் இது மாதிரி ஒரு மாற்றம் நிகழும் பொழுது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு கேரட்ல இருந்து பதினெட்டு கேரட்டுங்கும் பொழுது கிட்டத்தட்ட எவ்வளவு ஒரு இருபது இருபது பெர்சென்ட் அதுல வந்து குறைஞ்சிருது இல்லையா? அப்ப அப்ப அதற்கு தக்க விலை டிமாண்ட் குறையும், அந்த இருபது பெர்சென்ட் டிமாண்ட் குறையும். அப்ப இருபது பெர்சென்ட் குறையும் பொழுது விலையும் கொஞ்சம் தேக்க நிலை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுதான் இங்க நிகழ்ந்திருக்கிறது. சர்வதேச சந்தையில இன்னைக்கு தங்கம் வந்து ஸ்லைட்டா ஏறித்தான் இருக்கு. பெரிய ஏற்றம் இல்லைனாலும் ஒரு சின்ன ஏற்றம், ஒரு ஒரு பெர்சென்ட்டுக்கு ஒரு பெர்சென்ட்டுக்குள்ளதான் ஏறி இருக்கு, இருபத்தி ஒன்பது டாலர் ஏறி இருக்கு. அது இங்க உள்ளூர் சந்தையிலும் இன்னைக்கு அந்த ஒரு பர்சன்ட் ஏற்றம்ங்கிறது தெரிகிறது. தொண்ணூத்தி மூவாயிரத்தி முந்நூறு கிட்ட வணிகம் நடக்குது எம்சிஎக்ஸ் சந்தையில.
வெள்ளியினுடைய விலை ஒரு சிறிய ஏற்றத்துல, கச்சா எண்ணெயுடைய விலையும் ஒரு சிறிய ஏற்றத்துல இருக்கு இங்கேயும். ஆனா சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை ஒரு பர்சன்ட் இறக்கத்துல தான் இருக்கு.
ம்.
இந்தியாவுல மட்டும் சர்வதேச கச்சா எண்ணெயுடைய விலை ஒரு சின்ன ஏற்றம், பெரிய அளவுல இல்லை, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சற்று கீழே வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ இது வந்து பெரும்பாலும் அந்த ஏறிய பிறகு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தங்கமும் வெள்ளியும், இறங்கிய பிறகு சைட்வேஸ் மூவ்மெண்ட் க்ரூட் எண்ணெய், அது கச்சா எண்ணெய், அதை தான் நான் பாக்குறேன்.
ம். ம்.
ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இது எல்லாத்தையும் விட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூபாய், ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு. இன்னைக்கு அப்கோர்ஸ் டாலருடைய மதிப்பு ஸ்லைட்டா கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது சர்வதேச சந்தையில, அப்புறம் திரும்ப வீக் ஆனிச்சு, ஒரு மிக்சட் இது. பட் இந்திய சந்தையில பாத்தீங்கன்னா டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு. ஒரு கட்டத்துல என்ன எந்த அளவுக்கு குறைஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபாய்க்கு கீழே வந்தது. நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு, பல வாரங்களுக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனா சில மாதங்களுக்கு பிறகு எண்பத்தி நாலு ரூபாய்க்கு கீழே எண்பத்தி மூன்று ரூபாய் தொண்ணூறு பைசான்னு ஒரு பிரீஃபா ஒரு குறுகிய காலம் வணிகம் நடந்தது. அதற்கப்புறம் ஏறிடுச்சு. இப்ப வந்து நம்ம பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நேற்றைய முடிவை விட ஒரு ஐந்து பைசா குறைந்து இறக்கத்துல எண்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி மூணு பைசான்னு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ டாலர் வீழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். ரூபாயினுடைய மதிப்பும் கொஞ்சம் ஸ்டெடியா இருக்கு, கொஞ்சம் உயர்வது உயர்ந்திருக்கிறதாவும் நம்ம எடுத்துக்கலாம்.
சார், இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய ஐபிஓ இல்ல ரிசல்ட்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
ஐபிஓ ஒன்றும் இல்லை, ஏத்தர் எனர்ஜி ஐபிஓ முடிஞ்சது. அது அலாட்மெண்ட் வந்து இன்னைக்கு அது தெரிய வரும். நீங்க ரிஜிஸ்டரோட வெப்சைட்ல போய் செக் பண்ணலாம். அது ஒன்றுதான்.
Okay sir.
ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நாளை ரெண்டு வங்கிகள், இந்தியன் வங்கி, கோட்டக் வங்கி, இது ரெண்டினுடைய முடிவுகள் நாளை வெளியாக இருக்கிறது.
ம்.
அது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய முடிவு. நாளை மறுநாள் ஒன்றும் இல்லை, அது என்ன, அதுக்கு அடுத்து விடுமுறையை தவிர்த்து ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பாம்பே டையிங், கோஃபோர்ஜ், இந்த மாதிரி சில முக்கியமான நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளிவர இருக்கிறது. ஸோ அதை நம்ம தொடர்ந்து முடிவுகள் வெளிவரும் போது விவாதிப்போம்.
சார், இந்த ஏத்தர் ஐபிஓல எனக்கு ஒரு டவுட் சார். நம்ம இதுக்கு முன்னாடி சந்தையினுடைய சிச்சுவேஷன் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்துச்சு.
ம்
அப்போ வெளியே வந்த ஐபிஓஸ்லாம் விலையோட கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு.
ம் ஆமா.
இப்போ வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கிறோம். அமெரிக்கால அந்த டரிஃப் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் பாஸ்ல இருக்கு. ஸோ இப்போ வெளிவர ஐபிஓக்கள்லையும் அதே மாதிரி ட்ரெண்ட் இருக்குமா, இல்ல ப்ரைஸ் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
ம். இது நம்ம ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது. ஏன்னா தனிப்பட்ட பங்குகளை பத்தி நம்ம விவாதிக்க கூடாதுங்கிறது நமக்கு செபியினுடைய நடைமுறை நம்மளுடைய நிகழ்ச்சியில.
Okay. Okay sir.
அதனால நம்ம தனிப்பட்ட பங்கு பத்தி விவாதிக்க முடியாது.
ம்.
பட் செபியினுடைய தலைவர் சொன்ன ஒரு விஷயத்த நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். புதிய பங்கு வெளியீடுங்கிறதுக்காக அது விலை மலிவானதுன்னு அர்த்தம் இல்லை, அல்லது வாங்கினா கட்டாயம் லாபம் பார்க்க முடியுங்கிற அர்த்தம் இல்லை. குறுகிய கால அடிப்படையில நீங்க எதுவும் செய்யாதீர்கள், நீண்ட கால அடிப்படையில எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து பண்ணுங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. முன்பிருந்த மாதவி பூரி புச்சுன்னு சொன்னாங்க, இவருமே இப்ப சொல்லியிருக்காரு. சோ அதை நம்ம நினைவுல வச்சுக்கணும். லாங் டேர்ம் நல்லா இருக்கும், ப்ரொமோட்டர் நல்ல ப்ரொமோட்டர், நல்ல ட்ராக் ரெக்கார்டு, இந்த ப்ராஜெக்ட் நல்லா இருக்கும் அப்படின்னா நமக்கு அந்த கான்பிடன்ஸ் இருக்குன்னா பண்ணணும். இல்ல நான் அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடிய அப்பிடைட் எனக்கு இருக்கு, நான் ரிஸ்க் எடுக்க ரெடி, நான் திரும்ப திரும்ப வந்து நிஃப்டியில இருக்க ஸ்டாக்ஸே வாங்கிட்டு நான் வந்து பிக்சட் டெபாசிட் ரேட்டை விட கொஞ்சம் பெட்டரா இருந்தா போறோம்னு நினைக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை, எனக்கு அதிகமான ரிட்டர்ன் வேணும், ஆனா நான் அதுக்குள்ள ரிஸ்க் எடுக்க ரெடி அப்படின்னா அவங்க அது மாதிரியான முடிவு எடுக்கணும்.
ம்.
ஸோ இது ஆளுக்கால் மாறுபடுங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும். நாம நம்ம நாளை வந்து நிறைய இன்னும் நிறைய கேள்விகள் உங்களுக்கு வந்திருக்கும், அதெல்லாம் பத்தி நம்ம நாளை பேசுவோம்.
கண்டிப்பா சார். நன்றி சார். கமெண்ட் ஷோல சந்திப்போம் சார்.
நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.